உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் பதினேழு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். திரையோதசி திதி இன்னைக்கு காலை நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்துக்கு தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்திரை நட்சத்திரம் இன்னைக்கு காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். பிரீதி யோகம் இன்று காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலம் காலை பத்து மணி ஐம்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை. பின்னர் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை வர்ஜியம். இன்று பதினொன்று மணி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும் பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி பத்து நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அபிஜித் முகூர்த்தம். மதியம் பதினொன்று ஐம்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி வரை அமிர்த காலம். இரவு ஒன்பது ஐம்பத்து ஒன்று மணி முதல் பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை. இன்று முத்கர் ஆனந்தாதி யோகம் காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்து ஆறு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம். சந்திர உதயம் காலை நான்கு மணி மூன்று நிமிடம். சந்திர அஸ்தமனம் மதியம் மூன்று மணி நாற்பத்து மூன்று நிமிடம். சூரியன் இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று மூன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் பி எம் வரை கன்னி ராசியில், அதன் பிறகு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பதினேழாம் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இப்போது உங்கள் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் முதன்மை இடத்தில் இருப்பது போல் உணரப்படுகின்றது. ஏனென்றால் உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் தலைமைத்துவ திறனையும் நுணுக்கமான பகுப்பாய்வை செய்யும் திறனையும் மதிப்பிட ஆரம்பித்துள்ளனர். சமீபத்திய மதிப்பீடுகள் உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கக்கூடும். இது சம்பள உயர்வு அல்லது பதவி முன்னேற்றம் போன்ற வாய்ப்புகளிலும் வெளிப்படலாம்.
நீங்கள் எதிர்கொள்ளும் கடினமான பணிகள் இப்பொழுது உங்கள் திறமை மற்றும் உழைப்பால் எளிதாகவும் மனதை போகும் அனுபவமாகவும் தோன்றும். உங்கள் யோசனைகளையும் திட்டங்களையும் பகிர்ந்து கொள்ள தயங்காதீர்கள். ஆனால் வருமானம் மற்றும் செலவுகளுக்கிடையில் சமநிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பொறுமையாக இருக்கவும், ஏனென்றால் சரியான நேரத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு பலன் உறுதியாக கிடைக்கும். உங்கள் மனசாட்சி தெளிவானதும், கூர்மையானதும், சுறுசுறுப்பானதும் ஆகியுள்ளது. மேலும் உங்கள் சிந்தனையில் தனித்துவமான படைப்பாற்றல் வெளிப்படுகிறது. மற்றவர்களுடன் உங்கள் யோசனைகளை பகிரும்போது உங்கள் பார்வை மற்றும் புரிதல் மக்களை ஈர்க்கும் ஒரு தனித்துவமான கவர்ச்சி உருவாக்கும். மேலும் உங்கள் வார்த்தைகள் மற்றும் கருத்துக்கள் அனைவருக்கும் மனமோசையற்றவையாகவும் பாராட்டப்படக்கூடியதாகவும் இருக்கும். இந்த உங்கள் சிந்தனைகள் மற்றும் படைப்பாற்றல் வெளிப்படும் ஒரு நாள். நீங்கள் வெறும் தனிப்பட்ட மகிழ்ச்சியோ திருப்தியோ மட்டுமல்லாமல் உள் மனமும் வெளிப்புற சூழலும் ஒரே சமநிலையில் நிலைத்திருக்க கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் உண்மையான அன்பு, நட்பு, ஒத்துழைப்பு மற்றவர்களுக்கு தெளிவாக உணர்த்தப்படும். இதனால் மக்கள் உங்களிடம் நம்பிக்கையும் மதிப்பும் கொண்டிருப்பர். புத்திசாலித்தன்மை மற்றும் தொழில்முறை திறன் மூலம் நீங்கள் எந்த தடையையும் கடந்தும் உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுவீர்கள். மேலும் வேலை சாங்கில் உங்கள் திறனும் புரிதலும் விரும்பத்தகுந்த முறையில் கண்ணியப்படுத்தப்படும். படைப்பாற்றல் துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சிறந்த வாய்ப்பு இன்று கிடைக்கும். மேலும் செலவுகளை சிறப்பாக கட்டுப்படுத்தினால் நிதி சம்பந்தமான பலன்கள் உண்டாகலாம். குடும்ப வாழ்க்கையில் ஒத்துழைப்பு மற்றும் பாசம் நிலைத்திருக்கும். ஏதேனும் மனக்கசப்பு இருந்தால் உங்கள் திறமையான உரையாடல் திறன் அதை சமாளித்து வீட்டில் அமைதி மற்றும் அன்பின் சூழலை உருவாக்கும். இந்த உங்கள் நாள எச்சரிக்கை மற்றும் புத்திசாலித்தனத்துடன் நடத்தியால் மட்டுமே சிறந்த முடிவுகள் வரும். குறிப்பாக குடும்ப நிகழ்வுகளில் நீங்கள் பலமுறை மத்தியஸ்தராக நடிக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்படலாம். உங்கள் தெளிவு மற்றும் சமநிலை அனைவராலும் பாராட்டப்படும். ஆனால் முடிவுகளில் கவனக்குறைவோ அல்லது செலவுகளை கவனிக்காமையோ இருந்தால் எதிர்காலத்தில் சிக்கல்கள் உருவாகக்கூடும். புதிய பிறந்த குழந்தையின் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் சிறப்பு கவனம் செலுத்துவது அவசியம். எந்த ஒரு அசௌகரியத்துக்கும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை தரும். காதல் வாழ்க்கையில் சிறிய சண்டைகள் ஏற்பட்டாலும் உறவு மென்மையாகவும் உறுதியுடனும் தொடரும். உங்கள் துணையை மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வணிகத்துறையில் நெருங்கிய ஒருவரின் தவறான ஆலோசனை காரணமாக சிக்கல் உருவாகலாம். எனவே முடிவுகளை எடுக்கும்போது ஆழ்ந்த சிந்தனை, விவேகமும் முக்கியம். இதனால் உங்கள் வேலை பகுதியிலும் வெற்றி, சமநிலை மற்றும் நிலைத்திருக்கும் உயர்வு காப்பாற்றப்படும். இன்னைக்கு உங்கள் நாளை பயணம் மற்றும் உறவுகளின் துறையில் சமநிலையுடன் முன்னெடுக்க ஒரு நல்ல வாய்ப்பு உள்ளது. வெளியூரில் செல்ல வேண்டிய அவசரத்தையும் சவால்களையும் எதிர்கொள்வதால் புதிய அறிமுகங்களும் வலுவான நெட்வொர்க்குகளும் உருவாகும். இது உங்கள் எதிர்காலத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் என்ன நேர்மறையான தாக்கம் உள்ளது. பணம் கடன் வாங்க வேண்டுமானால் அது எளிதாக கிடைக்கும். ஆனால் அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையை பெற்ற பிறகு மட்டுமே முடிவெடுக்க வேண்டும். உறவுகளில் இருந்த பெரிய தடைகள் இன்று நண்பர்களின் உதவியால் தீரும். மேலும் பயணம் அல்லது திட்டங்களில் தோன்றும் சிறிய சவால்கள் உங்கள் சமூக வட்டத்திலோ அல்லது நண்பர்களோடு உறவுகளுக்கு தடையாக இருக்காது. உறவுகளில் தெளிவான உரையாடலும் பகிர்ந்த அனுபவங்களும் தொடர்புகளை வலுப்படுத்தும். மேலும் உங்கள் துணையுடன் செலவிடும் நேரம் புதிய உற்சாகம், புத்துணர்ச்சி மற்றும் சந்தோஷத்தை உருவாக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் சமநில மற்றும் ஒழுங்குமுறை நிலைத்து உறவுகளில் புதுமையும் ஆர்வமும் சுழலும். இன்று உங்கள் நாள் புத்துணர்ச்சி, உற்சாகம் மற்றும் காதல் ஆற்றல் கொண்டு ஒளிரும். மேலும் நீங்கள் உங்கள் உள்ளார்ந்த கவர்ச்சியையும் உயிரோட்டத்தையும் முழுமையாக உணர்வீர்கள். குடும்பத்திலே, குறிப்பாக உறவினர்கள் அல்லது நெருங்கிய ஒருவரின் விவகாரங்களில் உங்கள் உதவி தேவைப்படும். இதில் உங்கள் நுண்ணறிவு, புத்திசாலித்தனம் மற்றும் பரிமாற்றத்திறன் வெளிப்படும். சமூக மற்றும் தொழில்முறை துறைகளில் உங்கள் செயல்திறன் நேர்மறையாகவும் கவனிப்படாதிருக்கும் வகையிலும் காணப்படும். உறவுகளில் இன்று அற்புதமான அனுபவங்கள் காத்திருக்கின்றன. சில நேரங்களை தனியாக செலவிட்டு உள் ஆற்றலையும் மனசாட்சி தெளிவையும் உணர விரும்பலாம். அதே நேரத்தில் உங்கள் துணை உங்கள் அன்பையும் கவனத்தையும் எதிர்பார்க்கிறார். வெளி உறவுகளில் உங்கள் நட்பு, பாசம் மற்றும் உணர்ச்சி பிணைப்புகள் சகலரிடமும் கண்ணியத்தோடும் அக்கறையுடனும் உணர்த்தப்படும். உள்நாட்டில் உங்கள் காதல் உண்மை மற்றும் உயிரோட்டமிக்கதாக வெளிப்படும். கூடுதலாக, இன்று உங்கள் செலவுகள், பணிகள் மற்றும் முடிவுகளில் கவனம் செலுத்துவது அவசியம். இதனால் சமநிலை நிலைத்து எதிர்காலத்தில் எந்தவித சிக்கல்களும் ஏற்படாமல் உங்கள் வாழ்க்கை ஒழுங்கு மற்றும் அமைதியுடன் இருக்கும். இன்று உங்கள் நாள் சமநிலை, பொறுமை மற்றும் கவனத்தை கோருகிறது. எதிர்பார்த்த நிதி ஆதாயம் அல்லது பணம் கிடைக்கும் வரை தேவையற்ற செலவுகளையும் கொள்முதல்களையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் நிச்சயமாக பலனை தரும். மேலும் சம்பள உயர்வு அல்லது பதவி முன்னேற்றம் போன்ற வாய்ப்புகள் நேர்மறையான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கலாம். பயண திட்டங்களில் சில நேரம் காத்திருப்பதே சிறந்தது. ஆனால் குடும்ப உறவுகளையும் பழைய நண்பர்களுடனான பிணைப்பையும் புதுப்பிப்பது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் திருப்தியை அதிகரிக்கும். இன்று உங்கள் மனதில் தனித்துவமான படைப்பாற்றல் நிறைந்த எண்ணங்கள் பிறக்க வாய்ப்புள்ளது. இது உங்கள் தொழிலுக்கு புதிய திசையையும் உங்கள் திறனுக்கான அங்கீகாரத்தையும் வழங்கும். மற்றவர்களுடன் உங்கள் யோசனைகளை பகிர்வதில் நீங்கள் ஆர்வம் உள்ளவர். இதன் மூலம் இந்த நேரம் உங்களுக்கு லாபகரமாக மாறும். ஏனெனில் நீங்கள் கேட்பதில் மட்டுமல்லாமல் பேசுவதிலும் திறமையானவர். உங்கள் மகிழ்ச்சியும் இலக்குகளும் அடைய தீவிரமாக முயற்சி செய்யுங்கள். வெற்றி மற்றும் திருப்தி நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தும். ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முறையில் கவனம் செலுத்த டுடே அவசியம். சுத்தம், தனிப்பட்ட சுகாதாரம் மற்றும் உடல்நலம் குறித்து கவனம் செலுத்தினால் தொற்று அல்லது சிறிய உடல்நலக் குறைபாடுகள் தொந்தரவாகாமல் காலையில் இடுப்பு மற்றும் முதுகுவலி போன்ற சிறு பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முக்கியமான பொருளாதார மற்றும் வீடு தொடர்பான முடிவுகளை காலை முதல் மதியம் வரை எடுக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? சந்திரன் மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை கன்னியில் இருக்கிறாரு. இது பகுப்பாய்வு, திட்டமிடல் மற்றும் எச்சரிக்கையை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன். அதனால் மனம் நிலையாக இருக்கும் மற்றும் பொருளாதார முடிவுகள் அதிக தெளிவுடன் எடுக்கப்படுகின்றன. இன்னைக்கு எடுக்கப்படும் நிதி முடிவுகள் நீண்ட காலத்துக்கு நிலைத்தன்மையை தருகின்றன. இரண்டு, எந்த விதமான உரையாடல், சந்திப்பு அல்லது கூட்டாண்மை தொடர்பான வேலைகளை மாலைக்கு பிறகு செய்யவும். ஏன் செய்ய வேண்டும்? மாலை மூன்று மணி முப்பத்தைந்து நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசிக்குள் நுழைகிறாரு. இது நல்லிணக்கம், ஒத்துழைப்பு மற்றும் உரையாடலை பலப்படுத்துகிறது. நீங்கள் வாடிக்கையாளர்களோட பேசுறீங்க அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை பற்றி பரிசீலிக்கிறீர்கள் என்னால் இந்த நேரம் குறிப்பா நன்மை பயக்கும். மூன்றாவது, மாலையில் நிதி திட்டம் அல்லது எதிர்கால உத்திகளை உருவாக்கவும். ஏன் செய்ய வேண்டும்? ஆயுஷ்மான் யோகம் நாள் முழுவதும் உள்ளது. இது நீண்டகால வளர்ச்சியை அளிக்கிறது. இரவு அமிர்த காலம் ஒன்பது மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் பதினொன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் மனத்தெளிவையும் சுப பலன்களையும் தருகிறது. இந்த நேரத்தில் உருவாக்கப்பட்ட நிதி திட்டம் எதிர்காலத்தில் வெற்றிக்கான வழியை திறக்கிறது. நான்காவது, உடல் நலம், மனம் மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலையை மேம்படுத்தும் செயல்களை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? திங்கட்கிழமை அமைதி, நீர் தத்துவம் மற்றும் மன சமநிலையுடன் தொடர்புடையது. இன்று உங்களை அமைதிப்படுத்த, தியானம் செய்ய அல்லது மனதை மையப்படுத்தும் செயல்களை செய்வது முடிவு எடுக்கும் திறன் மற்றும் செயல்திறன் இரண்டையும் அதிகரிக்கிறது. இது நிதி வேலைகளிலும் நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? ஐந்து, காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை எந்த நிதி பரிவர்த்தனையோ அல்லது தொடக்கத்தையோ செய்யாதீர்கள். ஐந்தாவது ஏன் செய்யக்கூடாது? இது ராகு காலம். இது குழப்பம், தவறான முடிவுகள் மற்றும் பரிவர்த்தனைகளில் தடைகளை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் கொடுப்பனவுகள் அல்லது முதலீடுகள் எதிர்பார்த்த முடிவுகளை தராது அல்லது தடைகளில் சிக்கிக் கொள்ளலாம். ஆறு, மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒன்று மணி பதினாறு நிமிடம் வரை மற்றும் இரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை புதிய வேலையை தொடங்க வேண்டாம். ஏன் செய்யக்கூடாது? இது துர்முகூர்த்தம். இது எந்த ஒரு தொடக்கத்திலும் நிச்சயமற்ற தன்மை, தாமதங்கள் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. குறிப்பாக நிதி தொடக்கங்கள் இந்த நேரத்தில் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. ஏழு. உணர்ச்சிகளின் அடிப்படையில் செலவு செய்யாதீர்கள் அல்லது முடிவுகளை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? திரையோதசி திதியில் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் போக்கு உள்ளது. மேலும் மதிய நேர குளிகை காலம் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை மன சமநிலையின்மை மற்றும் உடனடியாக முடிவெடுக்கும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தேவையற்ற செலவு பின்னர் சுமையாக மாறக்கூடும். எட்டு. இன்னும் யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்காதீர்கள் அல்லது பெரிய ஆபத்தை எடுக்காதீர்கள். ஏன் செய்யக்கூடாது? சுவாதி நட்சத்திரம் இது நாளின் பெரும்பகுதியில் செயலில் உள்ளது. காற்றைப் போல மாறும் ஆற்றலை கொண்டு வருகிறது. இது லாபத்தையும் கொடுக்கலாம், ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். இன்று அவசரப்பட்டு நம்பிக்கை வைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே கடன் மற்றும் அதிக ஆபத்துள்ள நடவடிக்கைகளை தவிர்க்கவும். இன்று பதினேழு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிதி ரீதியாக நாள் சமநிலையுடனும் திட்டமிட்ட முறையிலும் லாபகரமாக இருக்கலாம். காலையில் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வது, கணக்குகளை சரிபார்ப்பது, ஆவணங்கள், வரி அல்லது வணிகம் தொடர்பான கோப்புகளை முடிப்பது அதிக நன்மை பயக்கும். அதே நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் மற்றும் மத்திய நேர அசுப நேரங்களில் எந்த விதமான கட்டணம், பரிவர்த்தனை அல்லது புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு பிறகு ஆயுஷ்மான் யோகம் நீண்ட கால முதலீடுகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகும். எனவே ஈண்டு செய்யப்படும் முதலீடு மெதுவாக நிலையான லாபத்தை தரக்கூடும். இருப்பினும் சந்திரன் ராசியை மாற்றுவதால் குறுகிய கால வர்த்தகத்தை தவிர்ப்பது நல்லது. மதியம் மூணு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசியில் பிரவேசிப்பாரு. இது கூட்டாண்மை, பேச்சுவார்த்தை, வாடிக்கையாளர் சந்திப்புகள் மற்றும் வணிக வளர்ச்சி தொடர்பான நடவடிக்கைகளை மாலை நேரங்களில் அதிக வெற்றிகரமாக மாற்றும். குறிப்பாக மதியம் ஆடம்பர அல்லது தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் திரையோதசி திதி மற்றும் மம் மதிய நேர அசுப யோகங்கள் திடீர் செலவுகளை அதிகரிக்கக்கூடும். சம்பளம் வாங்குபவர்களுக்கு இந்த நாள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கும், அறிக்கைகளை மேம்படுத்துவதற்கும், வேலை தொடர்பான தெளிவை அதிகரிப்பதற்கும் உகந்தது. அதே சமயம் வணிகர்களுக்கு மாலைக்கு பிறகு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான முடிவுகள், நெட்வொர்க்கிங் வெற்றி மற்றும் சந்தைப்படுத்தல் அல்லது விளம்பர நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. கடன் தொடர்பான விஷயங்களில் புதிய கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய கடனை திட்டமிடுவது சரியாக இருக்கும். இரவு அமிர்த காலம் ஒன்பது மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கும், ஆன்லைன் வேலை செய்வதற்கும், நிதி உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் உகந்தது. ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் காலை பகுப்பாய்வு, மதியம் கட்டுப்பாடு மற்றும் மாலை விரிவாக்கத்தை குறிக்கிறது. மேலும் சரியான நேரத்துடன் எடுக்கப்பட்ட முடிவுகள் செல்வ வளர்ச்சிக்கான சிறிய ஆனால் பயனுள்ள முடிவுகளை தரும்.